வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட், கோவா, மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் நடந்த தேர்தலில் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சிகள் தோல்வியை தழுவியிருக்கின்றன. அந்த ஆட்சியின் மீது மக்கள் காட்டிய வெறுப்புதான் இந்த தேர்தலின் முடிவுகள். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களில் அதனுடைய வாக்குகள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட கணிசமாக குறைந்திருக்கின்றன என்பதை கவனிக்க வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2014 நடந்தபோது அந்த கட்சி வாங்கிய வாக்குகள் 42.3%. இப்போது இந்த தேர்தலில் இது 39.1% குறைந்துவிட்டது. உத்தரகாண்டில் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் 55.3%. இப்போது அது 46.5% 9% குறைந்துவிட்டது. கோவாவில் நாடாளுமன்ற தேர்தலில் 53.4% வாக்குகளை பெற்ற பாஜக இப்போது 32.5% வாக்குகளை மட்டும் பெற்றிருக்கிறது. அதாவது 20% குறைந்துவிட்டது. எனவே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகளை விட இப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளின் விகிதம் மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. எனவே பாஜகவின் செல்வாக்கு வளர்ந்துவிட்டது என்ற வாதம் பொய்மையானது என்பதை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.